கவிப்பேரரசு வைரமுத்து அவர்கள் இளையராஜா இசையமைத்த படங்கள்ல இருந்து தன்னைத்தானே விலக்கி கொண்டதுக்கு வந்து ஒரு முக்கியமான காரணம் இருக்குது. அது என்னென்னா, புன்னகை மன்னன் படத்தில் வர்ற என்ன சத்தம் இந்த நேரம் அப்படிங்கிற அந்த பாட்டு. அதில் வைரமுத்து அவர்கள் எழுதியிருந்தாங்க, என்ன சத்தம் இந்த நேரம் குயிலின் குரலாய் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு இளையராஜா தப்பு கண்டுபிடிச்சி கரெக்ஷன் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன சத்தம் இந்த நேரம் உயிரின் ஒலியாய் அப்படின்னு சொல்லிட்டு எழுதியிருந்தார். அது நல்லா இருந்துச்சு அப்படிங்கிறது எல்லாரோட கருத்தாக இருக்கலாம். குயிலின் குரலாய் அப்படிங்கிறதுல இருக்கிறத விட உயிரின் ஒலியாய் அப்படிங்கிறதுல ஒரு அடர்த்தி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கலாம். ஆனால் வைரமுத்துவுக்கு அது பிடிக்கலை. என்ன இருந்தாலும் அந்த பாட்டு என்னோட குழந்தை, அதில் யாரும் கரெக்ஷன் போடுறத நான் விரும்பலை அப்படின்னு சொல்லிட்டு வைரமுத்து அடுத்தடுத்த படங்களில் இளையராஜாவோட சேர்ந்து வேலை பார்க்குறத மொத்தமாக தவிர்த்துட்டார். இது நிறைய பேருக்கு கோபமாக தோணலாம். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் வைரமுத்துவோட அறச்சீற்றம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லுவேன். ஒரு எழுத்து, அந்த எழுத்தை யாருமே தவறை வந்து மாற்றிக்கக்கூடாது அப்படின்னு, இது தவறும் இல்லை, இது ஒரு வகையான தன்மான பிரச்சனையா என்ன அப்படின்னு சொல்லிட்டு தெரியலை. யாரும் இதை தவறுன்னு சொல்லலை, தவறை சுட்டி காட்டுறதாகவும் நினைக்கல. இதில் வைரமுத்து இளையராஜா அப்படிங்கிறத தாண்டி அந்த எழுத்தாளர், அந்த எழுத்துக்கு சொந்தக்காரர் தன்னோட எழுத்தில் மற்றவங்க கை வைக்கிறத விரும்பலை அப்படிங்கிறது ஒரு அவர் சார்ந்த அறச்சீற்றம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிடலாம். நான் அப்படி தான் எடுத்துக்குவேன், ரொம்ப நாள் அப்படி தான் எடுத்துகிட்டு இருந்தேன். அதனால தான் பல பேரோட அறச்சீற்றத்தை என்னால் புரிஞ்சிக்க முடியுது. ஆனால் ஒரு விஷயம், இந்த மாற்றி எழுதுகிற உரிமையை நம்ம யாருக்கு கொடுக்குறோம் அப்படிங்கிறதுலையும் அந்த வார்த்தைகளோட அழகியல் இருக்குது. நன்றி.